இது சிபாக்கனில் தத்தேயமான்னு ஒரு இடங்க. ஆக்சுவலாக தத்தேயமாவில் வந்து நிறைய புத்திஸ் புத்தா டெம்பிள்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. இது வந்து என்ன என்ன இந்த பர்டிகுலர் வீடியோ எதுன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆக்சுவலாக this is gifted by India. இந்த புத்தாரோடைய புத்தருடைய போதி மரம் இருக்குல்ல, அதான் நம்ம வந்து அரச மரம்னு சொல்லுவோம் ஆக்சுவலாக இல்லை, இந்த அரச மரத்தை தான் அவங்க போதி மரம்னு சொல்கிறாங்க. அந்த போதி மரத்தை நம்மளுடைய வைஸ் பிரசிடெண்ட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. அதை வந்து இவங்க எங்கே வச்சுருப்பாங்கன்னா, இந்த புத்தா ஸ்டாச்சு இருக்குல்ல, இந்த புத்தா ஸ்டாச்சு வந்து நிகோஞ்சி அப்படின்னு ஒரு டெம்பிள் இருக்குது ஆக்சுவலாக தத்தேயமாவில், அங்கே வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்து தெரியுதா உங்களுக்கு போதி ம அதாவது இது வந்து அங்கே எழுதியிருக்கிறாங்க, கல்வெட்டு மாதிரி எழுதி இந்த மாதிரி இவங்க கொடுத்தது, இப்போ கொடுத்தாங்க வைஸ் பிரசிடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போத்தைய வைஸ் பிரசிடெண்ட் கொடுத்துருப்பார் ஆக்சுவலாக, எஸ்ஆர் சஞ்சீவ ரெட்டின்னு சொல்கிறாருக்குல்ல அவர் ஆக்சுவலாக. இப்போ அது மட்டும் இல்லாமல் அங்கே இந்தியா ஃப்ளாக் ஹோஸ்டிங் பண்ணுறதுக்காக இந்தியா ஃப்ளாக் இருக்கும் ஆக்சுவலாக, ப்ளஸ்ஸு அரச மரம் இருக்கும். அதுக்கடுத்தது நம்மளுடைய கல் சிம்மத்தூண் இருக்குல்ல, அதாவது நாலு முகம் கொண்ட சிங்கம் இருக்குமே, அதுவும் அங்கே இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதை இது ஒரு இது நம் நம்ம ஊருடைய ஒரு பொருள் அங்கே இருக்குதுன்றதுனால நான் தனியாகவே இந்த வீடியோவை தனியாக கவர் பண்ணி போட்டிருக்கேன் ஆக்சுவலாக. தெரியுதா உங்களுக்கு சிம்மத்தூள்? தெரியுதா உங்களுக்கு நம்மளுடைய சிம்மத்தூள்? இது வந்து அந்த இந்த மலை மேலே, இது வந்து நொக்கோகிரின்னு பேர் அந்த மலை பேர் ஆக்சுவலாக. அந்த நொக்கோகிரி மலையில் கௌதம புத்தர், அந்த புத்தர் வந்து நிகோஞ்சி அப்படின்னு டெம்பிள் ஆக்சுவலாக. இந்த டெம்பிளுக்கு பக்கத்துலேயே இருக்கும். நீங்கள் if you get a chance to go to Tateyama, please visit it. Thank you, bye bye, take care.